I would like to draw the attention of the House towards the Union Government's decision to grant a license for tungsten mining in Hindustan Zinc Limited, Madurai District, Tamil Nadu. The issue has several significant environmental, cultural, social and federal implications, necessitating immediate intervention to protect the region and its people. The Tamil Nadu government yesterday has consistently opposed the project, citing the union government's failure to consult state authorities before granting the mining license. The resolution passed in Tamil Nadu Legislative Assembly on December 9th calls for the revocation of the license and emphasizes the need for state consent in the resource management. The Chief Minister of Tamil Nadu has also written to the union government requesting that this has to be stopped as soon as possible, because there are protests in the area and it's a very important biodiversity protected place, and also it means a lot to us culturally because there are Jain monuments there, and one of the first Tamil inscriptions are in that area. Everything gets affected, and many countries have actually stopped this because the farmers have been affected.
மத்திய அரசை பொறுத்தவரை இந்தியாவில் கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நம்முடைய நாட்டிற்கு தேவைப்படுதுங்கண்ணா. இன்னைக்கு சைனா கையில் எல்லாமே இருக்கு. அதுல டங்ஸ்டன் இதுவும் ஒன்று. மத்திய அரசை பொறுத்தவரை ஜார்க்கண்ட், தமிழகத்துல மதுரை, மேலூர் பக்கத்துல அது இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதற்காக ஆரம்ப கால அறிக்கையை தயார் செய்யும் பொழுது மாநில அரசும் தன்னுடைய இன்புட்டை கொடுத்திருக்கிறாங்க. 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் இப்படி இருக்கு, இந்த மாதிரி பகுதி. மாநில அரசு தன்னுடைய கருத்தை மத்திய அரசுக்கு ஜனவரி பிப்ரவரி 2024 தெரிவிக்கும் பொழுது எங்கேயும் கூட இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. மத்திய அரசுக்கு நீங்க சொன்னா தாங்க தெரியும். அது வந்து சமணர் படுக்கை அங்க இருக்கு, 2000 ஆண்டுகள் புதைக்குழி அங்க இருக்கு, அழகர் கோவில் பக்கத்தில் இருக்கு, அங்க பக்கத்துல நம்முடைய பண்டைய கால தமிழர்களுடைய அடையாளங்கள் இருக்குன்னு எங்கேயுமே சொல்லல. இவர்கள் அதற்கான குறிப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. மத்திய அரசு அதன்படி ஆக்ஷன் விட்டிருக்கிறாங்க. இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு அது கிடைச்சிருக்கு. அடுத்து 10 மாசமும் வாயை திறக்கல, டெண்டர் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. அதன் பிறகு கிராம மக்கள் பிரச்சனையை ஆரம்பித்த பிறகு அங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர், குறிப்பாக மூர்த்தி அவர்கள், அங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் இதை அரசியல் பண்ணியிருக்கிறாங்க.
நான் என்னுடைய படிப்பை முடித்துக்கொண்டு டிசம்பர் 1ஆம் தேதி வந்த பிறகு அந்த விவசாய பெருமக்கள் கோரிக்கை வச்சாங்க, ஐயா எங்களுக்கு அது வேண்டாம் என்று. நான் கேட்டேன், ஐயா என்ன காரணம்? அவங்க சொன்னாங்க, ஐயா எங்களுடைய வாழ்வாதாரம் இங்க தான் இருக்கு, அழகர் மலை இருக்கு, நம்முடைய பண்டைய தொல்லியல் சம்பந்தப்பட்ட எல்லாம் இங்க தான் இருக்கு, அதனால் நமக்கு இது வேண்டாம் என்று சொன்ன பொழுது ஒரே வார்த்தை உறுதியளித்தேன், ஐயா உடனடியாக மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம், நீங்கள் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தாது, அது மீத்தேனாக இருக்கட்டும் ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, அதை நிறுத்திடும். ஆனா இதிலே அரசியல் செய்து கொண்டிருப்பது யார் என்பதை தமிழக மக்கள் பார்க்கிறாங்க. நேற்று காலையிலே நம்முடைய மைனிங் அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்கள்ட்ட தொலைபேசி மூலமாக அழைத்து பேசினேன். அவங்ககிட்ட இந்த பிரச்சனை எடுத்து சொன்னோம், அவர்களும் கூட ஒப்புக்கொண்டார்கள். அதன் பிறகு கடிதமும் அனுப்பியிருக்கின்றோம். 12ஆம் தேதி காலை டெல்லி வர சொல்லி இருக்கின்றார்கள். என்னோடு நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களையும் அழைத்துக் கொண்டு டெல்லியில மைனிங் அமைச்சரை 12ஆம் தேதி காலையில அவருடைய அலுவலகத்தில் சந்திக்கிறோம். வரும் பொழுது ஒரு வெற்றி செய்தியோட தான் வருவோம். இதுல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆக்கப்பூர்வமாக இந்த பிரச்சனையை சரி செய்யறோம். கொடுத்துட்டாங்க, இவங்க அப்ஜெக்ட் பண்ணல, 10 மாசம் ஆச்சு, விவசாயிகள் அப்ஜெக்ட் பண்றாங்க, விவசாயிகள் பக்கம் நாங்க நிக்கிறோம், நிறுத்துறோம், அது வேறங்கண்ணா. ஆனா இதுல இன்னைக்கு உங்கள் நாடகம் ஆடுவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். திமுகவினுடைய நாடகம் அன்னைக்கே இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம், மத்திய அரசு கொண்டு வந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு திமுகவினுடைய நாடகத்தை சட்டமன்றத்தில் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையும் பார்க்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு ஒரு முறை வளர்ச்சியும் வேண்டும். ஆனா வளர்ச்சி அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வளர்ச்சி வேண்டாம் என்பதை நாங்களும் ஒப்புக்கொள்கின்றோம். ஆனா மத்திய அரசுக்கு நீங்க தெரியப்படுத்தா மத்திய அரசுக்கு எப்படி தெரியுங்கன்னா? அதனால் நிச்சயமாக இதை நிறுத்தி காட்டுகின்றோம், நிறுத்த போறாங்க. மத்திய அரசை பொறுத்தவரை குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழர் நலனுக்கு எதிராக எந்த வேலையும் செஞ்சது. ஆனால் நிச்சயமாக வெற்றி செய்தியோடு வருகின்றோம், அது நடக்கும். ஆனா நாங்க திமுகவை கண்டிக்கிறோம். மத்திய அரசுக்கு தவறான தகவலை ஏன் கொடுத்தீங்க? அன்னைக்கு 2 ஆங்கில பத்திரிகை அப்பவே செய்தி போட்டிருக்கிறாங்க, மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் இன்புட் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. மக்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் கூட செயல்படுத்த முடியும் என்று. ஏன்னா காமன் பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறனால இந்த பேரையை நான் பயன்படுத்துறேன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பிப்ரவரி மாசத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆங்கில செய்தி தெல்ல தெளிவாக காட்டுது. அவங்க வந்து மாநில அரசுடைய உயர் அதிகாரிகளை கோட் பண்றாங்க, மத்திய அரசுக்கு நாங்க இன்புட் கொடுத்திருக்கிறோம், நீங்க டங்ஸ்டன் மாலிபெட்னம் அப்படிங்கிற காம்பவுண்டை எடுக்கணும், அதுல இருந்து டங்ஸ்டன் கிடைக்கும் என்பதெல்லாம் தெல்ல தெளிவாக பிப்ரவரி மாசம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல போட்டிருக்கிறாங்க. தமிழக அரசுடைய உயர் அதிகாரிகள் இன்புட் கொடுத்திருக்கிறாங்க அந்த செய்திக்கு. எப்படி அது பொய்யாகும்? அப்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ் பொய் சொல்றாங்களா? பத்திரிகை நண்பர்கள் பொய் சொல்றாங்களா? இல்ல பிப்ரவரியில பொய் சொல்றாங்க? அதனால் முதலமைச்சர் அவர்கள் முழு பூசணிக்காயை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வச்சு மறக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு உண்மை தெரிய ஆரம்பிச்சிருக்கு.